பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த கால வேளையிலும் பலங்கொண்டு திடமனதாயிரு, பலன் கொண்டு திடமனதாயிரு. நம்முடைய மனதை எப்பொழுதுமே அநேக காரியங்களை சிந்தித்துக் கொண்டு இதை செய்யலாமா, இதை செய்யலாமா, இல்ல அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, அக்கறைக்கு இக்கரை பச்சை என்று சொல்லி நம்முடைய கண்களும் நம்முடைய சிந்தைகளும் எப்பொழுதுமே குழப்பத்திலே இருந்து கொண்டிருக்கிறதை நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் வேதத்திலிருந்து அநேக வாக்குத்தத்தங்கள் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அவைகள் எல்லாம் கட்டளைகளாகவும் கொடுத்திருக்கிறார் இல்லையா? வேத சில வாக்குத்தத்தங்கள் வரும், தீர்க்கதரிசிகள் மூலம் வரும். வேதத்தை வாசிக்கும் போதும் ஆவியார் நம்மளோடு கூட பேசுவார். எழுந்திரு, உட்காரு, நட, போ, நெல்லு, புசி, குடி, இதை கேள், இதை கவனி, இப்ப முன் செல்லு, இதை இந்த காரியத்தை செய் என்று சொல்லி வேத வசனங்கள் கட்டளைகளாகவும் நமக்கு தேவனாய் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கட்டளைகளை ஆமும் என் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து நமக்கு வருகிறது. இன்றைக்கும் யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஆமேன். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? இதை கேட்கிற உங்க எல்லாருக்கும் தேவனாய் கர்த்தர் கட்டளையிடவில்லையா என்று கேட்கிறார். ஏற்கனவே கட்டளை கொடுத்துட்டார், பர்மிஷன் கிடைச்சிருச்சு. நீங்க பலங்கொண்டு திடமனதான் இரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோட இருக்கிறார் என்றான். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இது யோசுவாவோடு தேவன் பேசின காரியங்களாக இருந்தாலும் இன்றைக்கு இந்த வார்த்தைகள் அத்தனையும் உங்களுக்காக தாங்க வருகிறது. மோசேயை கொண்டு இஸ்ரவேல் புத்திரை வழிநடத்திய கர்த்தர் யோசுவாவை கொண்டும் வழிநடத்தி அவர்களுக்காக யுத்தம் செய்து கானான் தேசத்துக்குள் சென்று வெற்றி சிறந்து அந்த காரியங்கள் எல்லாம் ஜெயம் எடுக்கும்படியாக இல்லையா, யோசுவாவும் காலேபும் மட்டும்தான் சென்று கானான் தேசத்தை சுதந்திரித்தார்கள். பாருங்கள், யோசுவாவோட வயது என்ன, காலேபோட வயது என்ன? யோசுவாவோட வயதை வைத்து பார்த்தீங்கன்னா காலேபுக்கு நாற்பது வயதிலிருந்து பலனை எண்பத்தி ஐந்து வயதில் கொடுக்கிறார். இன்றைக்கு அப்போ பலன் கொள், பலன் உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ என்று தேவனாய் கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார். உனக்கு இந்த வயசு போதும், உனக்கு இருக்கிற ஞானம் போதும், நீ போ, திடம் மனதாயிரு, மனதை போட்டு குழப்பிக்காத, யாரு சொல்றதை கேட்டு பின்வாங்காத, நீ எடுத்த காரியத்துல முன்னேறி செல், தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். திகையாதங்கிறது, கலங்காத, பயப்படாத, உனக்கு முன்னால நிக்கிற கோலியாத்துகளை பார்த்து பயப்படாத, சவுலுகளை பார்த்து பயப்படாத, கலங்காத, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றார். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைக்கும் இதே வாக்குத்தத்தங்கள் நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்றால் நீங்கள் வேலை ஸ்தலத்திலா இருக்கலாம், இல்ல ஊழியத்திலேயா இருக்கலாம், குடும்ப காரியங்களா இருக்கலாம், தேவனுடைய சமூகத்திலிருந்து ஜெபித்து புறப்பட்டுட்டீங்களா? கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு பலன் கொண்டு திடமனதா இருந்து உங்களுக்கு வந்திருக்குதா? கர்த்தருடைய கட்டளை உங்களுக்கு வந்திருக்குது, பரலோகத்திலிருந்து வந்திருக்குது. இந்த கட்டளைக்கு நீங்கள் கீழ்ப்படுத்துகின்றார். கட்டளை என்று சொல்லுகிற திகையாதேன்னு சொல்லிட்டார், கலங்காதேன்னு சொல்லிட்டார். நீ போகும் உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி கட்டளை உங்களுக்கு வந்துருச்சு. கொஞ்சம் கூட சந்தேகப்படாதீங்க.
போங்க, எடுத்த காரியத்துல ஜெயம் எடுப்பீங்க. அவர் யெகோவா நிசி ஜெயக்கொடியா இருக்கிறார். இந்த வார்த்தையின்படி தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருந்து செல்லுகிற பாதைகள் எல்லாம் உங்களை வழி நடத்துவாராக. கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, பயத்தோடு கலக்கத்தோடு நேற்றைக்கு வரைக்கும் இந்த காரியத்தை செய்யலாமா என்று நினைத்தவர்கள் இன்னைக்கு இந்த வார்த்தை கிடைத்து விட்டது. மோசையோடு தேவன் யோசுவாவோடு கூட இருந்து ஏசப்பா, யோசுவாவை கொண்டு அப்பா என்னெல்லாம் செய்ய சித்தம் வைத்திருந்தோ அதெல்லாம் செய்தேன். அதே போல இது யோசுவாவின் ஜெனரேஷன் ஏசப்பா. இன்றைக்கு வாலிப பிள்ளைகள் என்ன காரியத்தை செய்ய வேண்டும் என்று சமூகத்திலிருந்து புறப்படுகிறார்களோ பயத்தையும் கலக்கத்தையும் கர்த்தராகிய தேவன் எடுத்து போட்டு நீர் அவர்களோடு இந்த எல்லாவற்றையும் ஜெயம் எடுத்து கொடுக்கப்படுவதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சல் ஷீலா ரொசாரியோ. ஆமென், ஆமென், ஆமென்.